Jeevanadi Real Estate and Promoters வழங்கக்கூடிய ஸ்ரீ வெற்றி நகர். ஸோ இந்த வெற்றி நகரை பொறுத்த வரைக்கும் டாக்டர் வி rajasingh அண்ணாச்சி எப்பவும் போல ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காருங்க. ஸோ நார்மலாக ஒரு வீட்டு மனையில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் நம்ம பார்த்து பார்த்து இருக்கா இருக்கான்னு செக் பண்ணுவோமோ அது எல்லாமே அவரே செக் பண்ணி ரொம்ப சூப்பராகவே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் வாட்டர் சர்வீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு தெரியும், அதிக கொள்ளளவு லிட்டர் கொண்ட வாட்டர் டேங்க்கும் நம்மளுக்கு சைட்டுக்குள்ளேயே காமனாக இருக்குங்க. ஸோ 24 மணி நேரமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டருக்கு வந்து எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. ஸோ சைட்டுக்கு சைட்டு இருக்கும்போதே வந்து எல்லாரும் எதிர்பார்க்கறது வந்து வாட்டர் சர்வீஸ் ஓகே சொல்லும் போது வந்து 24 மணி நேரம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எப்பவுமே இதுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு எல்லா சர்வீஸுமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. tiruchengode வால்டர் கேட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ வெற்றி நகர்ல ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில ஸோ எல்லாரும் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பார்த்து முடிச்ச உடனே என்டர்டைன்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ற மாதிரி பார்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த வகையில ஸ்ரீ வெற்றி நகர்ல உங்களுக்கு பார்க் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ மார்னிங் எந்திரிச்சு வாக்கிங் ஜாக்கிங்ல ஆரம்பிச்சு அதே மாதிரி குழந்தைகளை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஏதாவது ஒரு கேம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வெளியே கூட்டிட்டு போவோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்மளே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும், ஈவினிங் டைம்ல கொஞ்சம் வாக்கிங் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து இதுக்குன்னு நம்ம வெளியே போகணுன்ட்டுலாம் கிடையாதுங்க. எல்லாமே நம்ம சைட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. மெயினாக குழந்தைகளுக்கு சில்ட்ரன்ஸ்க்கு தகுந்த மாதிரி கேம்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கான ஒரு ஸ்பேசஸும் வந்து ரொம்ப அழகாவே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ரீ வெற்றி நகர்ல உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்காகட்டும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு ரிலாக்ஸ் பண்றதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே பார்க் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கு.